ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி ஒரு நாள் அப்படி தான் எல்லா மாட்டுக்கும் தவிடு வச்சுட்டு நம்ம ரசிகாவை பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தவிடு குடிக்கும் போதே ஏதோ சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தது, நடந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாச்சு இது கன்றுக்குட்டி தான் போட போகுதுன்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு வந்து கீழே கட்டியாச்சு. இடத்துலே கட்டினோன்னா கொஞ்சம் இடம்லாம் இதாகிடும்ல, அதனால கீழே கட்டியாச்சு. இதை கீழே கட்டிட்டு கன்றுக்குட்டிக்கிட்டலாம் தவிடு வச்சுட்டு கீழே வந்து பார்த்தா இது என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு பாருங்கள். அழுக்கு வந்து ஊற்றிருக்கு, அதை இதுவே குடிச்சிட்ருக்கு. அப்புறம் பிடிச்சி துரத்தி விட்டுட்டு வந்து பார்த்தா கால் வந்துருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரமாக தவிடு போட்டு அங்கேருந்து இங்கேயே தான் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் நம்மளாம் லெஜண்ட் இல்லையா, நாங்கள் காலையிலே கண்டுபிடிச்சிட்டோம் இது இன்றைக்கே கன்றுக்குட்டி போட்டுருன்னு. ஏன்னா கட்டின இடத்துல சரியாக மேயவே இல்லை, கொஞ்சம் தான் மேய்ஞ்சிருந்தது. தண்ணியும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தான் குடிச்சிது, எப்பயும் குடிக்கிற மாதிரி குடிக்கல. அப்போயே கெஸ் பண்ணிட்டோம் இது கன்றுக்குட்டி இன்றைக்கே போட்டுருன்னு. அதனால் முன்னாடியே ப்ரீவியஸாக இங்கே பிடிச்சிட்டு வந்து கட்டியாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து வந்து அது வந்து படுக்க ஆரம்பிச்சிச்சு நம்ம ரசிகா மாடு. சரி கன்றுக்குட்டி போட்டுரும், நாங்களும் பால் கறக்காமல் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது ஒரு எக்ஸைட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டிலே இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு கன்றுக்குட்டி வரப்போகுதுன்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ரெண்டு காலும் வந்துச்சு. கன்றுக்குட்டி வந்து இப்போ தலை கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கும் போல், வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி இதுக்கிட்டே உட்காந்துருந்தா பால் வண்டியே வந்துடும்னு சொல்லிட்டு நான் போய் பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணி மூணு மாடு கறந்து முடிச்சிட்டேன். அப்பயும் வந்து பார்க்குறேன் கன்றுக்குட்டியே போடல ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பால் கறந்துக்கிட்டே கன்றுக்குட்டி போட்டுருச்சா போட்டுருச்சான்னு கேட்குறேன், இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஏமாற்றமாக இருந்தது. நம்ம நடுவில் கொஞ்ச நாளாக வீடியோஸ்லாம் போடாமல் இருந்தோம் இல்லையா, அப்பயே நம்ம ரசிகா மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டுருச்சு. அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அப்போ இருந்த கொஞ்சம் பிஸியில் வீடியோ எடிட் பண்ணி போட முடியல, அதான் இப்போ போட்டுட்ருக்கேன். அதனால கொஞ்சம் பேக்ரவுண்ட்லாம் ரொம்ப பச்சையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் இதாகிடுச்சு, காஞ்சிடுச்சு. நம்ம ரசிகா ஒரு பக்கம் கன்றுக்குட்டி போட ட்ரை பண்ணிகிட்ருக்கு. இந்த கோழிங்கெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கு. கன்றுக்குட்டிக்கு வந்து கொஞ்சம் தலை பெருசாக இருந்தனால கன்றுக்குட்டி போட முடியல. இதுவே பார்த்துட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் களத்தில் இறங்கிட்டார் எங்கள் அப்பா. கன்றுக்குட்டி போட்டதுக்கப்புறம் தான் பார்த்தோம் தலை கொஞ்சம் பெருசு தான், கன்றுக்குட்டியுமே சைஸில் பெருசாக தான் இருந்தது. பொறுமையாக எங்கள் அப்பா எல்லாத்தையும் த விலக்கி விட்டுட்டு காலை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் அப்பாவுக்கு வந்து பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. அதுவும் அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பனிக்குடம் வந்ததுக்கப்புறம் அந்த அந்த வளவளப்பாக இருக்கு இல்லையா, அப்பயே கன்றுக்குட்டி போட்டால் தான். ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னா கன்றுக்குட்டி வர்றதுக்கே காம்ப்ளிகேட் ஆகிடும். அதனால தான் ரொம்ப நேரம் ஆகிடுச்சுன்னா எங்கள் அப்பாவே வந்து கன்றுக்குட்டி வெளியில் எடுத்துருவார். இப்போ தலை வந்து வந்துடுச்சு.
இப்போ ஒரு வழியாக கன்றுக்குட்டி வந்து போட்டாச்சு. பாருங்கள், ரசிகா போட்டோன்னே எப்படி பாசத்தில் கொஞ்சுதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரசிகா மாடு வந்து என்ன கன்றுக்குட்டி போட்டிருக்கோன்னு கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்ப்போம் யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. பாயா கேர்ளான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். சரி, கன்றுக்குட்டி போட்டுருச்சு, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பார்த்தா கன்றுக்குட்டி போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆனதுனால என்னாச்சுன்னா காம்புலேருந்து பால் ஒழுக ஆரம்பிச்சிச்சு, சீம்பால் வந்து சிந்த ஆரம்பிச்சிச்சு. இந்த கன்றுக்குட்டி போட்டு எந்திரிக்கவே இல்லை ரொம்ப நேரமாக. பாலும் வேஸ்ட்டாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு சரி பாலை கொஞ்சமாக கறந்துடலாம், எல்லா காம்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் கறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் கறக்க வந்தாச்சு. நல்லா அந்த கன்றுக்குட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் எந்திரிச்சு விளாடாமல் படுத்தே இருக்குது. அப்புறம் கன்றுக்குட்டியும் மாடையும் மேலே தூக்கிட்டு, மாடு வந்து பிடிச்சிட்டு வந்தாச்சு. கன்றுக்குட்டி வந்து மேலே தூக்கிட்டு வந்து இங்கே படுக்க வச்சாச்சு. ரசிகா மாடுக்கு எப்பயுமே வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கன்று போட்ட புதுசில் பால் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிரும், சொட்டு சொட்டாக ஒழுக ஆரம்பிச்சிரும். அதனால தான் இப்போ பீசிகிட்டு இருக்கோம். நார்மலாக இருக்கிற மாதிரி இந்த சினை ஆகிடுச்சுன்னா இல்லை கன்றுக்குட்டி போட்டு ஒரு மாதம் கழிச்சுலாம் அந்த மாதிரி ஆகாது. கன்று போட்ட புதுசில் வந்து பால் வந்து கரெக்டான டைமுக்கு பால் கறக்கலை அப்படின்னா வந்து பால் வந்து ஒழுக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், பால் சவுண்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சீம்பாலுன்றதுனால. இது வேறு பா நிறைய பால் கறக்கிற மாடா, அதனால் வந்து பால் கொஞ்சம் கறந்துடலாம் அப்படின்ட்டு தான் கறந்துட்ருக்கோம். நம்ம ரசிகா வந்து கன்றுக்குட்டியை நக்கி கொடுத்துட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம ரசிகா மாடு வந்து என்ன கன்றுக்குட்டி போட்டிருக்கோன்னு கண்டுபிடிச்சி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்திரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது இந்த கன்றுக்குட்டி. நம்ம ரசிகா வந்து ஃப்ரைடே தான் கன்றுக்குட்டி போட்டுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம க சப்ஸ்கிரைபர்லாம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க ஏதாவது மாடு கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருக்கான்னு. நம்ம ரசிகா மாடு தான் கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருந்தது. கன்றுக்குட்டியும் வந்து போட்டாச்சு. என்ன கன்றுக்குட்டின்னு கண்டுபிடிச்சி கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். கரெக்டாக என்னென்னு நெக்ஸ்ட்டில் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இன்னும் எந்தெந்த மாடெலாம் கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருக்குது, எத்தனை மாடு சனையாக இருக்குது எல்லாமே நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். எங்கள் அப்பா இந்த பக்கம் பால் கறந்துட்டுருக்காரு. நம்ம பூஜா பாருங்கள் எண்ணெய் டப்பா ஆட்டையை போட்டுட்ருக்கா. இங்கே பாருங்கள் நம்ம பாப்பாவும் நிலாவும் ரசிகாவும் வந்து கன்றுக்குட்டி போட்டிருக்கறதுனால அப்படியே ரெண்டு பேர்த்துக்கும் இடம் மாற்றியாச்சு, பாப்பாக்கும் ரசிகாக்கும்.
எல்லா மாடும் புதுசாக பார்க்குது. தீனிக்கு வேறு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. பால் கறந்ததுக்கப்புறம் தான் தூணி தீனி போடணும். இல்லைனா மாடு தீனி பார்த்துட்டு பால் கறக்கிறதுக்கு நிற்காது. குளிப்பாட்டிட்டு பால் கறக்கலான்னு தான் பார்த்தோம். அதுக்குள்ளே பாலும் சிந்த ஆரம்பிச்சிச்சு. இன்னும் வேஸ்டேஜும் போடலை. போட்டதுக்கப்புறம் ஒரேடியாக சுடு தண்ணி வச்சு குளிப்பாட்டிடலான்னு தான் அப்புறம் பால் கறக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்றுக்குட்டி எந்திரிக்கும் எந்திரிக்கும்னு பார்க்குறேன், எந்திரிக்கவே மாட்டேங்குது. நானும் வீடியோவில் காமிக்கலான்னு பார்த்தா எந்திரிக்கவே மாட்டேங்குது. எப்பா இப்போ தான் இது காதில் கொஞ்சமாக கேட்டிருக்கும் போல், இப்போ தான் எழுந்திரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. இப்போ எங்கள் அப்பா வந்து எல்லா காம்புலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பால் கறந்தாச்சு. சும்மா ஒரு ரெண்டு லிட்ரு தான் கறந்துருப்போம். இன்னும் பால் நிறையவே இருக்குது மடியில். அப்புறம் கன்றுக்குட்டி எந்திரிச்சு வந்ததும் எங்கள் அப்பா வந்து விட்டுட்டாரு. அது குடிச்சிட்டு வந்து படுத்துக்குச்சு. அதுவேலாம் குடிக்கல, நாங்களே தான் வாயை வச்சு குடிக்க வச்சதுனால வீடியோ எடுக்க முடியல.
Stand up, stand up.
இப்போ திரும்ப எழுந்திரிச்சு போகுது. எங்கேயோ பால் குடிக்கிறதுக்கு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். சரி, கொஞ்சம் பால் குடிச்சிச்சு, சத்து வந்திருக்கும் நடக்கும்னு பார்த்தா திரும்ப எந்திரிச்ச வேகத்தில் கீழே விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, அதான் கொஞ்சம் பால் குடிச்சிச்சே, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து குடிச்சிக்குவோம் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என் தம்பி வந்து இதை குடிக்க வச்சுக்குவான். இந்த புதுசாக கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா என் தம்பி மாட்டு பக்கத்துலேயே தான் இருக்கான். மற்ற டைமெல்லாம் வந்து மாடு பக்கமே வரமாட்டான். எப்படா வேலையிலேருந்து தப்பிச்சு போகலான்னு தான் பார்ப்பான். அதுவும் இன்றைக்கெலாம் ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே கன்றுக்குட்டி போட்டிருக்குன்னது பேக் கூட கழட்டல, அப்படியே வந்து பார்த்துட்டு தான் போகிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பால் வண்டி வந்து வந்தாச்சு. நான் இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.